ஹாய், வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது 11th கணக்கு பதிவியல் பாடம் 13 இறுதி கணக்குகள் பார்ட் 2. அதில் பயிற்சி வினா 3 தான் நம்ம பார்க்க போகிறோம். சுரேஷ் என்பவரின் இறுதி கணக்குகள் தயாரிக்கும் போது வாராக்கடன் கணக்கு 800 மற்றும் பற்பல கடனாளிகள் கணக்கு 16,000 இருப்பு காட்டியது. கூடுதல் வாராக்கடன் 1200 போக்கெழுதவும். வாராக்கடனுக்கு சரிகட்டு பதிவு தந்து இவ்விவரம் லாப நட்ட கணக்கு மற்றும் இருப்பு நிலை குறிப்பில் எவ்வாறு தோன்றும் என காட்டவும். இதுக்கு முன்னாடி வெறும் சரிக்கட்டு குறிப்பேட்டு பதிவு மட்டும்தான் பார்த்தோம். இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க? லாப நட்ட கணக்கு, இருப்பு நிலை குறிப்பு, சரிகட்டு பதிவு மூணையுமே அவங்க கொடுத்துருக்காங்க. இப்போ அதாவது இப்போ ரெண்டாவது சொன்ன கொடுபட வேண்டிய கூலி, இதுக்கு சரிகட்டு பதிவு போடணும். இதில் எந்த கணக்கு, லாப நட்ட கணக்கில் வருமா வியாபார கணக்கில் வருமா அதை போட்டுட்டு அடுத்தது இது இருப்பு நிலை குறிப்பில் எங்கே வரணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இதில் வாராக்கடனை கொடுத்து போட சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம கணக்கை போடுவோம். இப்போ நம்ம சரிக்கட்டு பதிவு எழுதியாச்சு. வாராக்கடன் போக்கெழுதுக்கு என்ன சரிகட்டு பதிவு குறிப்பேடு இருக்குது அப்படின்னா, இப்போ குறிப்பேடு போடணும் அப்படின்னா விவரம், தொகை, தொகை. இப்போ அது சரிகட்டு பதிவோட குறிப்பேடு வாராக்கடன் கணக்கு பற்று, கடனாளிகள் கணக்கு வரவு. அப்போ 1200 நம்ம ஏற்கனவே கணக்கில் பார்த்தோம். 1200 இருப்பு கட்டியது, கூடுதல் வாராக்கடன் 1200 போக்கெழுதவும் அப்படின்னு இருந்துச்சு. அது வந்து புதிய வாராக்கடன், அதை வந்து 1200 நம்ம தொகையாக எடுத்துட்டோம். இப்போ இந்த வாராக்கடன் போக்கெழுது அப்படிங்கிற அவங்க கொடுத்துருக்க விவரம் எல்லாமே இப்போ லாப நட்ட கணக்கில் என்னென்ன வரும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சுரேஷ் என்பவரின் இறுதி கணக்குகள் தயாரிக்கும் போது வாராக்கடன் கணக்கு 800 மற்றும் கடனாளிகள் கணக்கு 16,000 இருப்பு கட்டியது அப்படின்னு கேட்க. அப்போ ஏற்கனவே வாராக்கடன் அப்படிங்கிறது லாப நட்ட கணக்கில் பற்று சைடு வரும். இது பழைய வாராக்கடன் 800. அதோட பழசோட நம்ம என்ன செய்வோம், புதிய வாராக்கடனை கூட்டுவோம். இப்போ புதிய வாராக்கடன் ஏற்கனவே நமக்கு எவ்வளோ தெரியும், 1200. அப்போ அது ரெண்டையும் கூட்டினா 2000. இது லாப நட்ட கணக்கில் பற்று சைடு வரும், சரி கட்டுதல்கள் பற்று சைடு வரும். இதையே இருப்பு நிலை குறிப்பில் போட்டோம் அப்படின்னா பொறுப்புகள் தொகை தொகை, சொத்துகள் தொகை தொகை. சொத்துக்கள் பக்கம் கடனாளியோட வாராக்கடனை நம்ம என்ன செய்கிறோம், புதிய வாராக்கடனை கழிக்கிறோம். கடனாளிகள் 16,000, புதிய வாராக்கடனை வந்து கழிச்சோம் அப்படின்னா 1200 வருது. அது 16,000லேருந்து 1200 கழிச்சோம் அப்படின்னா 14,800. நன்றி.